இன்றைய மன்னா ஏசாயா 35வது அதிகாரம் முதல் வசனம். ஏசாயா 35 முதல் வசனம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். வனாந்திரம் எப்படி மகிழ முடியும்? வனாந்திரம் எப்படி புஷ்பத்தை போல செழிக்க முடியும் என்ற எண்ணங்கள் நமக்கு வரும். ஆனா கர்த்தர் நம்முடைய வனாந்திரத்தை இப்படியாக மாற்ற வல்லவர். ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக ஒரு முறை ஆண்டவர் சபையில பேசுவதற்கு வனாந்திரத்தின் ஆசீர்வாதங்கள் என்ற ஒரு தலைப்புல பேசும்படி உதவி செய்தார். வனாந்திரத்திலையும் நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை காண முடியும். வனாந்திரம் சில நேரங்களில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிற ஒன்று. நம்மை வனாந்திரத்துக்கு அவரே அழைத்து செல்கிறார். வனாந்திரத்தின் ஊடாய் கொண்டு போகிறார். அப்படிப்பட்ட வனாந்திரத்தை கர்த்தரே நம்மளை நடத்துகிறபடினால் அதை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். இந்த வசனம் சொல்கிறது, வறண்ட நிலமும் வனாந்திரமும் மகிழ்ந்து களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வனாந்திரத்தை கர்த்தர் இப்படியாக மாற்றுவார். புஷ்பத்தை போல செழிக்க வைப்பார். மகிழ்ந்து களிகூற பண்ணுவார். கர்த்தர் செய்ய வல்லவர். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதிசயங்களை செய்கிறவர் நேற்று தினத்துல பார்த்தோம். இந்த அதிசயமும் உங்க வாழ்க்கையில் நடக்கும். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், வறண்டு போன ஒரு பாதையில போறேன், வனாந்திரமா இருக்கு, எந்த இடத்துலயும் ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடியல, எந்த இடத்துல ஒரு செழிப்பை பார்க்க முடியல, எந்த இடத்துல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியல நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வனாந்திரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவேன், புஷ்பத்தை போல செழிக்க செய்வேன். இது கர்த்தராலே ஆகும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, இந்த வேலையில அப்பா வனாந்திரத்தை செழிப்பாக்குகிற தேவன், வனாந்திரத்துல மகிழ பண்ணுகிற தேவன், உம்முடைய பிள்ளைகள் எல்லார் மீதும் உம்முடைய கரம் இறங்கி வருவதாக, அவங்களுடைய பாதைகள் செம்மையாய் மாறுவதாக, அவங்களுடைய பாதைகள் செழிப்பாய் மாறுவதாக. கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும் அப்பா. கர்த்தர் ஆசீர்வதி பலப்படுத்துகிறாங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. சோர்வுகளெல்லாம் நீக்குங்க ஆண்டவரே. அற்புதங்களை செய்ய போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.